இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாபாரதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அதே சமயம் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தின பகடை விளையாட்டு பற்றி பார்க்க போகிறோம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை, வாழ்வித்தை, கதை, கல்வி, போர்க்கலை அப்படின்னு எவ்வளவோ திறமைகள் இருந்தும் அவங்க மற்ற போட்டிகளை தேர்வு செய்யாம ஏன் பகடை விளையாட்டை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னும், ஒருவருடைய வீரத்தையும் அறிவாற்றலையும் சோதனை செய்யாம அவருடைய படையையும் பலத்தையும் சோதனை செய்யாம அவருடைய செல்வங்களையும் வளங்களையும் சோதனை செய்யாம அவருடைய அதிர்ஷ்டத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அவரை வீழ்த்த முடியும் அப்படின்னும், ஒருவருக்கு எவ்வளவோ உயரிய குணங்கள், உயரிய எண்ணங்கள், ஒழுக்கம், ஆற்றல், வீரம் அப்படின்னு எல்லாமே இருந்தும் அவருடைய ஒரு சிறிய பலவீனத்தை பயன்படுத்தி கத்தியின்றி ரத்தமின்றி அவரை சுலபமாக வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு முதல் உதாரணமா இருந்த இந்த பகடை விளையாட்டு பத்தியும், இத பாண்டவர்களும் கௌரவர்களும் எப்படி கத்துக்கிட்டாங்க, எப்படி விளையாடுனாங்க அப்படின்னு மகாபாரத பகடை விளையாட்டு பத்தி இந்த வீடியோவுல விளக்கமா பார்க்கலாம். முதல்ல பாண்டவர்கள் இந்த பகடை விளையாட்டால என்னென்ன இழந்தாங்க அப்படின்னும் என்னெல்லாம் விளைவுகளை சந்திச்சாங்க அப்படின்னும் பார்க்கலாம். பாண்டவர்கள் சார்பா பகடை விளையாடிய தர்மன் முதலில் தன்னுடைய செல்வங்களை இழந்தாரு. அடுத்து தன்னுடைய நாடு பதவியை இழந்தாரு. அதுக்கடுத்து தன்னுடைய சகோதரர்களை இழந்தாரு. அதுக்கடுத்து தன்னையும் இழந்தாரு. கடைசியா திரௌபதியையும் இழந்தாரு. இது எல்லாத்தையுமே இழந்ததுனால அவங்க பதினாலு வருஷங்கள் வனவாசம் போக நேர்ந்தது. இது எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணமா இருந்தது இந்த பகடை விளையாட்டு. இந்த பகடை விளையாட்டு மகாபாரதத்துல எப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னா, யாசகன் அப்படிங்கிறவர் மூலியமா வந்துச்சு. அது எப்படின்னா, இந்த யாசகன் அப்படிங்கிறவர் கடவுளை வேண்டி யாகம் ஒண்ணு செய்ய தயாராகிறாரு. அந்த யாகத்திற்கு மற்ற நிறங்கள் கலப்பில்லாத ஒரு கருப்பு புள்ளி கூட இல்லாத நூறு வெண்மையான பசுக்கள் தேவைப்படுது. அதனால அந்த யாசகன் முழுமையான வெள்ளை பசுக்களை தேடி நாடு முழுக்க சுற்றி அலைகிறாரு. அப்படி சுற்றி அலையும் போது அந்த யாசகன் அரசர் தர்மனுடைய பண்ணையில் ஒரு கருப்பு புள்ளி கூட இல்லாத முழுமையான வெள்ளை நிறத்தோடு இருபத்தி ஒரு பசுக்களை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு அதை எப்படியாவது தன்வசப்படுத்தணும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. இதுல இந்த யாசகன் தர்மன் கிட்ட போய் அந்த இருபத்தி ஒரு பசுக்களையும் தானமாக கேட்டால் தர்மன் அதை தானமாக கொடுத்துருவாரு. ஆனா இந்த யாசகனுக்கு அந்த பசுக்களை தானமாக வாங்க விருப்பமில்லை. அதனால் இந்த யாசகன் என்ன செய்யறாருன்னா, தர்மன் கிட்ட போய் தர்மனை சந்திச்சு, அரசே, உங்கள் கால்நடை பண்ணையில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பசுக்களில் ஒரு கருப்பு புள்ளி கூட இல்லாத முழுமையான வெள்ளை நிறத்தோடு இருக்க அந்த இருபத்தி ஒரு பசுக்கள் எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் அந்த இருபத்தி ஒரு பசுக்களையும் எனக்கு விலைக்கு விற்பனை செய்யுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இவ்வளவு பெரிய அரசரான தர்மனுக்கு தன் நாட்டில் உள்ள ஒரு சாதாரண நபருக்கு தன்னுடைய பசுக்களை விற்பனை செய்ய மனமில்லை. அதனால் தர்மன் என்ன செய்யறாருன்னா, யாசகனே, நான் உனக்கு இந்த இருபத்தி ஒரு பசுக்களையும் விலையின்றி தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த யாசகன் அந்த பசுக்களை தானமாக வாங்க மறுத்துடுறாரு. அதனால ரெண்டு பேருமே அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ யாசகன் என்ன சொல்றாருன்னா, அரசே, எனக்கு பகடை விளையாட தெரியும். அதனால் நாம் இருவரும் பசுக்களை வைத்து பகடை விளையாடுவோம். பதிலுக்கு நீங்கள் என்னிடம் உள்ள ஏதாவது ஒன்றை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே தர்மன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஏன்னா தர்மனுக்கு பகடை விளையாட ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவருக்கு பகடை விளையாட தெரியாது. தெரியாது அப்படின்னாலும் அவருக்கு ஆர்வம் ரொம்பவே அதிகம். அதனால தர்மன் இந்த பகடை போட்டிக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அதோட நான் வெற்றி பெற்றால் எனக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் நிற மலரை பரிசாக கொடுக்கும்படி கேட்கிறாரு. அதுக்கு அந்த யாசகனும் சம்மதம் தெரிவிக்க இந்த பகடை போட்டி ஆரம்பமாகுது. அதுல ஏழு பசுக்களுக்கு ஒரு மலர் அப்படின்னு இருபத்தி ஓரு பசுக்களுக்கு மூன்று போட்டிகள் நடத்தப்படுது. அந்த முதல் போட்டியில யாசகன் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சு ஏழு பசுக்களை வாங்கிடுறாரு. அதுக்கு அடுத்து இரண்டாவது போட்டி, மூன்றாவது போட்டி அப்படின்னு மூன்று போட்டியிலும் யாசகன் ஜெயிச்சு தர்மன் கிட்ட இருந்து இருபத்தி ஒரு பசுக்களை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு யாசகன் அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ தர்மன் போட்டியில தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அவருக்கு பகடை விளையாட்டு முன்பை விட இப்போ ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அதுக்கு அடுத்து தர்மனிடமிருந்து இருபத்தி ஒரு பசுக்களை வென்ற யாசகன் அடுத்து சிற்றரசர்கள், பொதுமக்கள் அப்படின்னு எல்லோர்கிட்டையும் பகடை விளையாடி ஜெயிச்சு மொத்தம் எண்பத்தி ஏழு பசுக்களை தன்வசப்படுத்திடுறாரு. அதுக்கு அடுத்து மீதம் தேவையான பதிமூணு பசுக்களை தேடி மீண்டும் நாடு முழுக்க சுற்றி திரியிறாரு. அப்போ முழுமையான வெள்ளை நிறத்தோடு இருக்க பதிமூணு பசுக்களை துரியோதனனுடைய பண்ணையில பாக்குறாரு. பார்த்துட்டு இதை எப்படியாவது தன்வசப்படுத்தணும் அப்படின்னு புதுசா ஒரு திட்டம் போடுறாரு. ஏன்னா மற்றவர்களை பகடை விளையாட கூப்பிட்ட மாதிரி துரியோதனனை பகடை விளையாட கூப்பிட முடியாது. துரியோதனன் கிட்ட பேரமும் பேச முடியாது. அதனால யாசகன் என்ன செய்யறாருன்னா, துரியோதனனுடைய படை வீரர்கள் காவலர்கள் கிட்ட பொதுமக்கள் மாதிரி பேசி துரியோதனனுக்கு குதிரைகள் பிடிக்கும் அப்படின்னும் அதுலயும் முழுமையான கருப்பு நிறத்தோடு இருக்க குதிரை ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு யாசகன் ஒரு அழகான கம்பீரமான குதிரையை வாங்கி அந்த அழகான குதிரையில துரியோதனுடைய நகர வீதியில உலாவறாரு. இப்படி யாசகன் அந்த அழகான கருப்பு குதிரையில இரண்டு மூன்று தினங்கள் வலம் வந்தவுடன் ஒரு அழகான கம்பீரமான கருப்பு குதிரை தன்னுடைய நகர வீதியில உலா வருது அப்படிங்கிறத துரியோதனன் தன்னுடைய அமைச்சர்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அந்த கருப்பு குதிரையை எப்படியாவது தன்வசப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால துரியோதனன் அந்த யாசகனை வரவழைச்சி அவர்கிட்ட குதிரைக்கான பேரத்தை பேசுறாரு. ஆனா அந்த யாசகன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த குதிரையை விற்பனை செய்ய மனமில்லை, அதனால் என்னுடன் பகடை விளையாடி வென்று இந்த குதிரையை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு துரியோதனன், சரி, உன்னுடைய ஒரு குதிரைக்கு என்னுடைய ஏழு குதிரைகளை போட்டியாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த யாசகன் என்ன சொல்றாருன்னா, என்னிடம் ஏற்கனவே போதுமான அளவு குதிரைகள் உள்ளது, அதனால் முழு வெண்மையான பதிமூணு பசுக்களை போட்டியாக வையுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
துரியோதனனும் கருப்பு குதிரையின் மீது உள்ள ஆசையால் இந்த போட்டிக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அதுக்கு அடுத்து போட்டி ஆரம்பமாகி பகடைகள் உருள சில நிமிடங்கள்லேயே யாசகன் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சு இந்த கருப்பு குதிரையோடு துரியோதனனுடைய வெள்ளை பசுக்களையும் இழுத்து கொண்டு யாசகன் அரண்மனையை விட்டு வெளியே போயிடுறாரு. அப்போ துரியோதனனுக்கு இந்த கருப்பு குதிரை கிடைக்கவில்லை அப்படிங்கிறத விட தான் ஒரு சாதாரண நபரிடம் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு துரியோதனன் தோல்வியை நினைச்சு பயங்கரமா கோவப்படுறாரு. அந்த கோபத்தோடவே ஆறுதல் தேடி துரியோதனன் சகுனியை போய் சந்திக்கிறாரு. அப்போ துரியோதனனுடைய உடல் மொழியை துல்லியமா உணர்ந்த சகுனி துரியோதனன் எவ்வளவு கோபத்துல இருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சகுனி என்ன சொல்றாருன்னா, துரியோதனா, உன்னுடைய சபையில் நடந்த அனைத்தையும் நான் கேள்விப்பட்டேன். நீ நினைத்த மாதிரி உன்னுடன் பகடை விளையாடிய யாசகன் சாதாரணமானவன் அல்ல. அவன் பகடையில் தலை சிறந்தவன். அதனால் அந்த தோல்வியை நினைத்து நீ கவலைப்படாதே. உனக்கு உறுதுணையாக நான் இருக்கிறேன். அவனை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சகுனி துரியோதனனை சமாதானப்படுத்துறாரு. சமாதானப்படுத்திட்டு அன்னைக்கு மாலையை சகுனி அந்த யாசகனை மீண்டும் அரண்மனைக்கு வரவழைக்கிறாரு. அரண்மனைக்கு வரவழைச்சு சகுனி அந்த யாசகனை வெகுவாக பாராட்டுறாரு. பாராட்டிட்டு, நீ இன்று எத்தனை பசுக்களை வென்றாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யாசகன், நான் இன்று பதிமூணு பசுக்களை வென்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சகுனி என்ன சொல்றாருன்னா, நீ பதிமூணு பசுக்களை வென்று பதினாலு பசுக்களை அழைத்து சென்று விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு யாசகன், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, நான் பதிமூணு பசுக்களை மட்டுமே அழைத்து சென்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சகுனி என்ன சொல்றாருன்னா, நீ அழைத்து சென்ற பசுக்களில் ஒரு பசு கர்ப்பமாக இருந்தது. அதை நீ கணக்கில் சேர்க்க மறந்து விட்டாய். அது எங்களுக்கு சொந்தமானது. அதனால் அதை எங்களுக்கே திருப்பி கொடுத்து விடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ யாசகன் கருவில் உள்ள பசுக்கன்றை எப்படி திருப்பி கொடுப்பது அப்படின்னு தெரியாம கொஞ்சம் தடுமாற ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த யாசகனுடைய தடுமாற்றத்தை பார்த்த சகுனி என்ன சொல்றாருன்னா, யாசகனே, உனக்கு திறமை இருந்தால் அதையும் சூதில் வென்றுவிடு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டவுடனே பலரிடம் பலமுறை சூதில் வென்ற யாசகன் சந்தோஷத்தோடு சகுனியுடன் பகடை விளையாட சம்மதம் தெரிவிக்கிறாரு. அதுக்கு அடுத்து போட்டி தொடங்கி பகடைகள் உருள யாசகன் தன் வாழ்நாளில் முதல் முறையா தோல்வி அடைகிறாரு. தோல்வி அடைஞ்சு ஒரு வெள்ளை பசுவை இழந்துடுறாரு. அதுக்கு அடுத்து இரண்டாவது போட்டி, மூன்றாவது போட்டி அப்படின்னு யாசகன் தன்னிடம் இருந்த நூறு வெள்ளை பசுக்களையும் ஒரு கருப்பு குதிரை அப்படின்னு எல்லாத்தையும் சகுனியிடம் இழந்துடுறாரு. அதுக்கு அடுத்து சகுனி யாசகன் கிட்ட, நீ யார் யாரிடம் எவ்வளவு பசுக்களை வென்றாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யாசகன் என்ன சொல்றாருன்னா, அரசர் துரியோதனனிடம் பதிமூணு பசுக்களை வென்றேன், அடுத்து ஒருவரிடம் ஐந்து பசுக்களை வென்றேன், மற்றொருவரிடம் ஏழு பசுக்களை வென்றேன் அப்படின்னு வரிசையா தர்மன் கிட்ட இருபத்தி ஒரு பசுக்களை வென்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சகுனி, தர்மனா, எந்த தர்மன் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யாசகன் என்ன சொல்றாருன்னா, பாண்டவர்களில் மூத்தவர் அரசர் தர்மனிடம் இருபத்தி ஒரு பசுக்களை வென்றேன் அப்படின்னும், அவருக்கு பகடை விளையாட ஆசை இருப்பினும் அவருக்கு முறையே பகடை விளையாட தெரியவில்லை, அதனால் அவரிடம் சுலபமாக இருபத்தி ஒரு பசுக்களை வென்றேன் அப்படின்னு சொல்றாரு.
இதை கேட்ட உடனே சகுனி பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அந்த பயங்கரமான சந்தோஷத்தோடவே யாசகனுக்கு இவர் வென்ற நூறு வெள்ளை பசுக்களையும் ஒரு கருப்பு குதிரையும் பரிசாக கொடுத்து சகுனி அந்த யாசகனை சந்தோஷத்தோடவே அனுப்பி வைக்கிறாரு. இதை எல்லாத்தையும் பார்த்த துரியோதனனுக்கு ஒன்றும் புரியாம அவர் முன்பை விட இரண்டு மடங்கு கோபப்படுறாரு. அந்த கோபத்தோடவே துரியோதனன் சகுனி கிட்ட, நான் யாசகனிடம் பதிமூணு பசுக்களை தோற்றேன், தர்மன் இருபத்தி ஒரு பசுக்களை தோற்றான். என்னை விட தர்மன் அதிக பசுக்களை தோற்றிருக்கிறான் அப்படிங்கிறதுக்காகவா இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சகுனி என்ன சொல்றாருன்னா, உன்னை விட தர்மன் அதிக பசுக்களை தோற்றான் அப்படிங்கிறதுக்காக நான் சந்தோஷப்படல. தர்மனுக்கு பகடை விளையாட ஆசை இருப்பினும் அவருக்கு பகடை முறையே விளையாட தெரியவில்லை அப்படின்னு சொன்னான் பாத்தியா, அதை நினைச்சுதான் நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நம்ம நாளைக்கே தர்மனை விருந்துக்கு அழைக்கிறோம், விருந்துக்கு அழைச்சி தர்மன் கூட பகடை விளையாடி தர்மனுடைய நாடு செல்வங்களை ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்து தர்மனை விருந்துக்கு அழைச்சு போர், கத்தி, ரத்தம் எதுவுமே இல்லாம தர்மனுடைய நாடு செல்வம் எல்லாத்தையும் ஜெயிச்சு கௌரவர்கள் பாண்டவர்களை வனவாசம் அனுப்புறாங்க. இதுதான் கத்தி ரத்தம் எதுவுமே இல்லாம ஒருவரை சுலபமா வீழ்த்த முடியும் அப்படின்னும், ஒருவருக்கு எவ்வளவு உயரிய குணங்கள் நற்பண்புகள் இருந்தாலும் அவருடைய ஒரு சிறிய பலவீனத்தை பயன்படுத்தி அவரை சுலபமாக வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு சொல்லப்பட்ட முதல் உதாரணம். அடுத்து இதுதான் மகாபாரதத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் மற்ற போட்டிகளை தேர்வு செய்யாம பகடைய போட்டியா தேர்வு செஞ்ச வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய videos பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.